வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேருமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் 5 விளக்கு பூஜை எப்படி செய்யணும், பாபாவுக்கு நம்ம செய்யக்கூடிய 5 விளக்கு பூஜையானதை எப்படி செய்யணும், அதோட 5 விளக்கு பூஜை செய்ததன் மூலமாக நடந்த அற்புதமான ஒரு நிகழ்வை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறது என்னென்னா ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு. இப்போ நமக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு இந்த வாரம் நமக்கு என்ன கொடுக்குறாரு பாபான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஸ்ரீ சாய் ஜெய ஜெய. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 164, அத்தியாயம் வந்து 18, 19.
இன்று ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு பாபா எதை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா, குருவுக்கும் ஷீடருக்கும் உள்ள தொடர்பை பற்றி தான் பாபா சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் வாங்க. தாய் ஆமையானது நதியின் ஒரு கரையிலும் அதன் குட்டிகள் மறு கரையிலும் இருக்கின்றன. அக்குட்டிகளுக்கு அந்த தாய் ஆமையானது உணவு என பாலோ வேறு ஏதோ புகட்டுவதே இல்லை. அக்குஞ்சுகளுக்கும் உஷ்ணமும் அளிப்பதில்லை. அத்தாய் ஆமையின் கண்ணோட்டம் ஒன்றே அக்குஞ்சுகளை வளர்க்கின்றது. குட்டிகளும் தமது தாயாரை நினைவில் வைத்திருப்பதை தவிர வேறு எதனையும் செய்வதில்லை. தாய் ஆமையின் கண்ணோட்டமானது அதன் குட்டிகளுக்கு கால் ஊன்றி பெய்யும் அமுதமொழியாகவும் அவற்றின் மகிழ்ச்சிக்கு ஒரு தோற்றுவாயாகவும் இருக்கிறது. குருவுக்கும் சீடருக்கும் உள்ள தொடர்பும் இத்தகையது தான் என பாபா தன் பொன்னிகரான அமுத மொழிகளை உரைத்தார்.
ரொம்ப அழகான அற்புதமான ஒரு சத்தியவாக்கா வந்து பாபா கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்ல வராருன்னா, நீ எங்கேயோ இருக்கலாம், நான் எங்கேயோ இருக்கலாம், ஆனால் உன்னுடைய கவனமும் எண்ணமும் என் மீது இருக்கும்போது என்னுடைய கவனமும் எண்ணமுமே உன் மீது தான் இருக்கும். நீ செய்கின்ற ஒவ்வொரு நல் செயலிலுமே வந்து என்னுடைய பார்வை வந்து பதிஞ்சிருக்கு. ஒரு தாய் தன் குழந்தையை காப்பாற்றுவது போல கண்ணுக்குள்ள இமை போல வைத்து உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்றது தான் வந்து ஒரு குருவுக்கும் சீடருக்குமான ஒரு அற்புதமான ஒரு பந்தத்தை வந்து பாபா நமக்காக சொல்லியிருக்காரு. இதுதான் உண்மையும் கூட இல்லையா? பாபான்றவர் வந்து வாழ்ந்த காலங்களில் வந்து இருந்தவங்க எல்லாருமே வந்து அதிர்ஷ்டசாலிகள். நாம எல்லாரும் பாபா வாழ்ந்த காலத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படி நம்ம நினைச்சுதான் பார்க்க முடியும். ஆனா இப்போ நம்ம நினைத்தாலும் நினைத்த மாத்திரத்திலே வந்து பாபா நம்ம கூட இருப்பாரு அப்படின்னா சத்தியமான உண்மை, சத்தியமான வாக்கும் கூட. பாபான்னு கூப்பிட்டா உடனே அங்க வந்து நிற்பார் என் சாய். பாபா அப்படின்னு அழைக்கிறவங்க எல்லார் மீதும் பாபாவின் திருப்பார்வைகள் வந்து இருக்குன்றதை வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு.
சரி, அற்புதம் என்னன்னு பார்த்துருவோம். சென்ற வாரம் வந்து 5 விளக்கு பூஜை செய்வதன் மூலமாக நடைபெறக்கூடிய அற்புத அதிசயங்கள் வந்து நம்ம பார்த்தோம். 5 விளக்கு பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து நான் வாய்மொழியாக வந்து நான் சொல்லியிருந்தேன். அதை கேட்டே நிறைய சகோதரிகள் வந்து 5 விளக்கு பூஜையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே எல்லாரும் செய்து எனக்கு வந்து இமேஜ் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் ஒரு பூஜையை நான் செய்தேன், அதன் மூலிமா நான் பலன் அடைஞ்சேன்னு நான் சொல்லும்போது அதை நானுமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆரம்பிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொடுத்தது. நிறைய சகோதரிகள் வந்து அன்று மாலையே வந்து அந்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி வேண்டுதல். அதில் ஒரு சகோதரி வந்து தன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதாவது குழந்தைக்கு வந்து தோல் பிரச்சனை போல இருக்கு, அந்த தோல் சம்மந்தமான நோயில வந்து குழந்தை அவதிப்படுறான் அப்படின்றதுனால வந்து அவங்க வந்து பூஜை ஆரம்பிச்சிருந்தாங்க. கவலையே படாதீங்க சிஸ்டர், கண்டிப்பாக அந்த பூஜை முடிவில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பதில் வந்து பாபா கொடுப்பாரு. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான ஒரு முறையோ இல்லை ஒரு மருந்தோ பாபா உங்கள் கண்ணு கண்டிப்பாக வந்து காமிப்பார். அதை போடுறது மூலயமா கண்டிப்பாக சரியாயிடும், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னா. இன்னும் ஒன்று சொல்லட்டுமா, 5 விளக்கு பூஜை வந்து நோய் சம்மந்தமாக கூட நீங்கள் ஒரு சிலர் வேண்டிக்கிறீங்களே, பூஜை செய்யும்போது ஒரு டம்ளர் தண்ணி, சுத்தமான தண்ணி வைங்க, ஒரு பிஞ்ச் அளவு உதி இருந்தால் போட்டுக்கோங்க. உதி இல்லைன்னா கவலைப்பட வேணாம், விபூதியே கூட நீங்கள் வந்து போட்டுட்டு இந்த பூஜையெல்லாம் முடிகிற வரைக்கும் அந்த தண்ணி வந்து பாபாவுடைய பாதத்திலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து உங்களுக்காக வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் வேறு யாருக்காக வேண்டிக்கிட்டீங்கனாலும் சரி, அந்த உதி கலந்த தண்ணீரை வந்து அவங்களுக்கு கொடுங்க. இதை தொடர்ந்து 5 நாளும் தொடர்ந்து செய்துக்கிட்டு வாங்க, அதுவே வந்து நல்ல பலனை வந்து நமக்கு தரும். சென்ற வாரம் வந்து நான் கரெக்டாக வீடியோ பதிவு எடுக்கிற நேரத்துக்கு வந்து சங்கரி அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க சென்னையிலேருந்து. அவங்க தான் சொன்னாங்க, நான் என் குழந்தைக்காக வந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி நான் 5 விளக்கு பூஜையை நான் செய்தமா, நல்லபடியாக வேலை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அவங்களே இன்னொரு ஒரு அற்புதமும் வந்து சொல்லியிருந்தாங்க. நமக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு தொழில் ஒன்று செய்தால் நல்லா இருக்குமே, நமக்கான ஏதோ ஒரு கொஞ்சம் வருமானம் வந்தால் நல்லா இருக்குமேன்னு எல்லா பெண்களுமே வந்து நினைப்பீங்க. நம்மளால முடியும், ஏன்னா கொஞ்சம் வயசு நல்லா இருக்கும்போது தான் வந்து எதனா ஒரு வேலை செய்து நம்மளால பணம் பைசா எதனா பார்க்க முடியும். வயசாயிட்டாலும் நம்மளால முடியாதுல்ல. அப்போ அவங்க வந்து என்னன்னா குடும்ப சூழ்நிலையும் காரணமாக நம்ம ஏதாவது ஒரு தொழிலை ஒன்று ஆரம்பித்தா நல்லா இருக்கும், அதற்கு முத முதல்ல நம்ம பாபா கிட்டேயே வேண்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாபா கிட்டே வேண்டிக்கிட்டு 5 நாள் பூஜை வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்க. நாள் 5 விளக்கு பூஜை வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அழகாக பூஜையும் வந்து நல்லபடியாக முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் இவங்க வந்து பாபா கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாங்க, எனக்குன்னு ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், அதற்கு நீங்கள் துணையாக இருங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பூஜையை முடிச்சிட்டாங்க. பூஜையை முடிச்சதும் இவங்க என்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, மேக்ஸிமம் வீட்டில இருந்து செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்கள் செய்யறது. நம்ம கைப்பட வந்து சுத்தபத்தமாக வந்து நம்ம வீட்டிலேருந்து எல்லா பொருட்களும் வாங்கி போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி நமக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கம் அந்த மாதிரி வந்து சேல் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி, குழம்பு பொடி, இந்த மாதிரி வந்து மசாலா பொருட்கள் அரைத்து சேல் பண்ணலாம் அப்படின்னு தான் இவங்களோட ஐடியாவும் கூட. பூஜையெல்லாம் இவங்க நல்லபடியாக முடிச்சதுக்கப்புறம் பாபா கிட்ட சொல்லிட்டு இவங்க கடை தெருவுக்கு போகிறாங்க. போயிட்டு வாங்கக்கூடிய பொருள்னு பார்க்கும்போது எல்லாமே தடைபடுது.
இவங்களால அந்த பொருளை வாங்கவே முடியல. கிட்டத்தட்ட முயற்சி எடுக்கிறாங்க, அந்த முயற்சி எல்லாம் தோல்வியிலே முடியுது. ஒரு பொருள் லம்பா வாங்கணும் இல்லையா, வாங்கிட்டு வரணும், அதை காய வைக்கணும், அதுக்கப்புறம் மிஷினில் கொடுக்கணும், அரைக்கணும், நிறைய வேலைகள் இருக்கு இல்லையா. இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் எதுவுமே அவங்களால செய்ய முடியல. எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு தடை. இவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு பாபா கிட்ட போய் சண்டை போடுறாங்க. ஏன்னா பாபா எப்படின்னா சந்தோஷத்தையும் நம்ம பகிர்ந்துப்போம், நம்ம துக்கத்தையும் நம்ம கஷ்டத்தையும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஆள்லாம் பாபாவாக இருக்கும். ஏன்னா திட்டுறவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி இவங்க போய் பாபா கிட்ட வந்து திட்டுறாங்க. என்னன்னா, நான் பூஜையெல்லாம் பண்ணிட்டு தானே ஒரு வேலையை ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே தடையாகவே வந்து நிற்குது. எந்த பொருளுமே நான் வீட்டுக்கு வாங்கிட்டே வரல, ஏன் எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை உருவாகுது, நீங்கள் என் கூட இல்லவே இல்லை பாபா அப்படின்னு சொல்லி இவங்க கோவப்பட்டு இவங்க பாபாவை திட்டுறாங்க. இந்த மன கஷ்டம் வருத்தத்தில் எங்கே சொல்ல முடியும், பாபா கிட்ட தானே சொல்ல முடியும். இவங்க வந்து திட்டுறதும் முறையிடுறதுமா இப்படியே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் வந்து கடந்துருச்சுங்க. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம தலையில் எல்லாருக்கும் இடி விழுந்தா மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. என்ன, கொரோனா அப்படின்ற ஒன்று வந்தது. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையும் புரட்டி போட்ட ஒரு தருணம்னு சொல்லலாம். எல்லாருடைய வாழ்வாதாரமும் வந்து பார்த்திங்கன்னா நிலை குலைந்த ஒரு தருணம் வந்து இந்த கொரோனா. எவ்வளோ பேர் ரொம்ப எல்லாரும் கஷ்டப்பட்டோம் இல்லையா? அப்போ இந்த பொருளெல்லாம் வாங்கி இந்த வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நஷ்டம் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு கொஞ்சம் முதலீடுன்னு ஒன்று போடுறாங்கன்னு வைங்க, அது எல்லாமே நஷ்டத்தில் தான் போய் முடிஞ்சிருக்கும். அது எல்லாம் முன்னாடியே கண்காணித்த பாபா தான் என்ன பண்ணுறாரு, இவங்களை அந்த பொருளை வாங்க விடவே இல்லை. வாங்க விடாத அளவுக்கு இவர் வந்து எல்லாத்தையும் தடுத்ததுக்கு காரணம் என்னன்னு இப்போ இவங்களுக்கு புரியுது. அப்புறம் தான் இவங்க யோசிக்கிறாங்க, நம்ம ஏன் அந்த பொருளை வாங்க விடாமல் பாபா தடுத்தாரு அப்படின்னு. ஏன்னா இந்த கொரோனா லாக்டவுன் வந்து மிகப்பெரிய ஒரு எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாச்சு இல்லையா? அப்போ இவங்களுக்கு இருந்ததை வச்சு நம்ம பழச்சிக்கலாம் போல இருக்கு. இந்த நேரம் வந்து இல்லாத பொருளெல்லாம் வாங்கி போட்டோம்னா இன்னும் டபுள் மடங்கு நமக்கு நஷ்டத்தில் தான் போய் முடிஞ்சிருக்கும் அப்படின்றத இவங்களுக்கு தெளிவாக வந்து பாபா புரிய வைக்கிறார். மிகப்பெரிய ஒரு நன்றி தான் இப்போ இந்த நேரத்தில் நம்ம சொல்லணும். அதை தான் நான் சொல்கிறேன், ஒரு பூஜை நீங்கள் செய்கிறீங்க, 5 நாள் பூஜையே கூட நீங்கள் செய்கிறீங்க, எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, உடனே அது நடந்துரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குன்னா கண்டிப்பாக அதை பாபா வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருவாரு. அப்படி இல்லை அது அந்த வேண்டுதல் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்றதை மட்டும் யாரும் மறந்துடாதீங்க. அதே சமயம் உங்களுக்கு மாற்று வழியையும் அவர் ஏற்படுத்தி தருவார். ஆனால் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ அப்போ தான் அவங்களால வந்து ஆரம்பிக்க முடியல. ஆனால் இப்போ வந்து அதற்கான ஒரு சூழ்நிலையை பாபா உருவாக்கி கொடுத்துருக்காரு. அவங்க வீட்டில் இருந்தபடியே வந்து மசாலா பொருட்களை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷத்தோட இப்போ என்கிட்ட சொன்னாங்க. கூடிய விரைவில் வந்து பேக்கிங்லாம் ரெடி பண்ணதை நான் உங்ககிட்ட சொல்கிறேமா, இமேஜில் வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேம்மா.
உங்கள் சேனல்லையும் சொல்லுங்கம்மா, யார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்க சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க. கண்டிப்பாக சொல்லலாமா, நீங்கள் நல்லபடியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்கள். சூப்பராக தரமான பொருளாக நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பொருள் வந்து சுத்தபத்தமாக நல்லா இருக்குன்னும் போது உங்களுக்குன்னு கண்டிப்பாக கஸ்டமர் வந்து தேடி வருவாங்க. நீங்கள் கவலையப்படாதீங்க, சரிங்களா? சரி, இப்போ ஐந்து விளக்கு பூஜை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்களா சின்ன சின்ன டவுட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டவுட்டெல்லாம் போகிற விதமாக இப்போ நான் வந்து உங்களுக்கு செய்முறை விளக்கமாகவே காமிச்சிடுறேன். ஐந்து விளக்கு பூஜை நான் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நான் ஒரு வேண்டுதல் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதனால அந்த பூஜை முறைகளை உங்களுக்கு அப்படியே நான் சொல்கிறேன். நான் எப்படி செய்தேன்றதை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஐந்து விளக்கு பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம பூஜை எப்படி செய்யறதுன்றதை பார்த்துடலாம்.
5 அகல் விளக்குகள் வந்து புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டிலேயே கூட இருக்கும் இல்லையா, அதை எடுத்து சுத்தமாக நல்லா கழுவிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அழகாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தட்டுலேயும் வைத்து ஏற்றலாம். ஏன்னா நம்ம இந்த தட்டை அப்படியே அழகாக தூக்கி பாபாவுக்கு ஆரத்தி போலவும் நம்ம வந்து ஆரத்தி காமிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா கீழே அப்படியே பாபாவுக்கு ஃபோட்டோவுக்கு முன்னாடியோ சிலைக்கு முன்னாடியோ கீழே வரிசையாகவும் நீங்கள் கீழே வைக்கலாம். கீழே வைக்கிறத வெறும் தரையில் வைக்காமல் ஒரு செம்பருத்தி இலை அந்த மாதிரி வச்சு அகல் விளக்க வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. நான் வந்து இன்றைக்கி தட்டில் தான் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். அழகாக அப்படியே பாபாவுக்கு ஆரத்தி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவுடைய ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லைன்னா சிலையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நல்லா சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துகிட்டு பன்னீர் போட்டு நல்லா தொடச்சிட்டு நான் வந்து சந்தன அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சுருக்கேன் பாபாவுக்கு. பாபாவுடைய சிலை வந்து வைத்திருக்கிறவங்க வந்து வாரத்தில் ஒரு முறையாவது பாபாவுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுவுமே இல்லைனாலும் வெறும் வித விதன்னு சுடுதண்ணியில் வந்து பாபாவுக்கு அபிஷேகம் செய்தீங்கன்னா அப்படின்னாலே அதுவே அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக தூபம் போடுங்க. சாம்பிராணி இந்த மாதிரிலாம் வந்து ஏற்றி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும் பாபாவுக்கு, ரொம்ப பிடிக்கும் தூபம் போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் தூபம் போட்டுட்டு நான் வந்து பிரசாதமாக பால் தான் நாட்டு சர்க்கரை பாலில் போட்டு கலந்துட்டு பாபாவுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டேன். இதே போல் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பிஸ்கெட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். அப்புறம் பாபாவுக்கு அந்த நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்கேன்ல, ஏற்றி வச்ச தீபத்தை அப்படி அழகாக எடுத்து நீங்கள் பாபாவுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம், உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள், பாட்டு, இந்த மாதிரி வந்து ஆரத்தி பாட்டு இல்லை ஃபோனில் அந்த மாதிரி ஓட விட்டுட்டு கூட நீங்கள் வந்து பாபாவுக்கு அழகாக ஆரத்தி எடுத்துருங்க. ரொம்ப சந்தோஷப்படுவார் அவர் இந்த மாதிரி ஆரத்தி எடுத்தோம் அப்படின்னா. ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். பாபாவுடைய 108 போற்றிகள் படிக்கலாம், ஸ்தவன மஞ்சரி படிக்கலாம். அப்படி இல்லைன்னா சச்சரித்தத்திலேருந்து ஒரு அத்தியாயம் படிக்கிறது கூட ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் நீங்கள் அழகாக முடிச்சுட்டு உங்களை வேண்டுதல் என்னவோ அதை சொல்லுங்கள். பாபா கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. எல்லாருடைய இல்லத்துலேயும் 5 விளக்கு பூஜையை செய்து பாருங்கள். வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உங்களை தேடி வர்றதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க.
என்னங்க பூஜை எல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டிங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வந்து செய்து முடிச்சிடலாம். அதனால இன்று மாலையே கூட நீங்கள் ஐந்து விளக்கு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? சரி, இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே.